இப்போ இந்த மாதிரி சுவிட்சஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 10 ருபீஸ் மட்டும் தான் வரும். 10 இயர்ஸ் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம தந்துட்டுருக்கோம்.
ஓகே ஓகே
கோல்டு மெடல் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டு.
ஓகே.
இது வந்துட்டு நமக்கு 10 இயர்ஸ் ஆன்சைட் வாரண்டியோட நம்ம தந்துட்டுருக்கோம். உங்களுக்கு ஒரு சுவிட்சில் ப்ராப்ளம்னாலும் வீட்டுக்கே வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க.
ம் ம் ஸோ ரோ மட்டுமே பார்த்தீங்கன்னா எம்சிபிக்கான செக்ஷனாக இருக்குங்க. இதுக்கப்புறம் சுவிட்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷன் இருக்கும். ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு செக்ஷன் இருக்குங்க. பெரிய கடல் மாதிரி வச்சுருக்காங்க.
ஃபினோலெக்ஸோட எம்ஆர்பிஎல்லாம் உங்களுக்கு வெளியே 200 to 300 இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு வெறும் 45 ருபீஸ்லேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ பின்னாடி வந்து கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வர்றீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் லைவாக பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டாஃப் இருக்காங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க என்ன காஸ்ட் வரும், அதுக்கு வாரண்ட்டி எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடுவாங்க.
ஒயருக்கு மட்டுமே லைஃப் லாங் வாரண்டி தரோம்.
ஓ, life long.
Life long warranty தரோம்.
Okay. ஒரு டைம் நம்ம ப்ளம்பிங் ஒயரிங் எல்லாம் பண்ணிட்டா திரும்ப பிரிக்க தேவையில்லை. ஸ்ட்ரீட் லைட் மாதிரி வேணாலும் இருக்குது. வெளியில் நீங்கள் வந்து ஒரு ஃபோக்கஸாக பெரிய லைட் போடணும். இப்போ வந்து கோழி பண்ணை அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஒரு கம்பெனிக்கெல்லாம் லைட் வேணுனாலும் அதுவும் வச்சுருக்காங்க.
நம்மக்கிட்ட டியூப் லைட்லாம் 96 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க சார். வெறும் 96 ரூபா தான்.
96 தான்.
பல்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 39 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம் வெறும் 39 ரூபாயா?
ஆமாங்க. இப்போ இந்த மாதிரி shower எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 200லேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம் வெறும் இது ஃபுல் அட்ஜஸ்டபுளா?
ஆமாங்க சார். ஃப்ளெக்சிபிள் சிங்க் ஆகுது சார்.
ஓ, எப்படி வேணால் திருப்பிக்கலாம்.
எப்படி வேணாலும் நீங்கள் திருப்பிக்கலாம்.
இங்கே பாருங்க, எப்படி வேணால் திருப்பி. ஃபுல்லாகவே ஃபேன் செக்ஷனுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபேன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதில் வந்து லைட்ஸ் எரியிற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்குது.
பைப்புக்கு இந்தியாவில் எந்த இடத்துலையுமே வாரண்டி தர மாட்டாங்க. ஆனால் நம்ம 5 இயர்ஸ் நம்ம வாரண்டி ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே, வாரண்டி கொடுக்குறீங்க. இப்போ நீங்கள் வெளியூர்லேருந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஸோ இந்த மாதிரி தான் பார்சலில் வந்து உங்களுக்கு பக்காவாக பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் ஃப்ரீ டெலிவரி தான்.
கோயம்புத்தூர் லோக்கல் எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம்.
Super super. புதுசாக நீங்கள் வீடு கட்ட போகிறீங்களா, இல்லை ஷாப் ஏதாவது ரெனிவேஷன் பண்ண போகிறீங்களா, உங்களுக்காக ஒரு சூப்பரான ஷாப்புக்கு வந்திருக்கோங்க. இங்கே என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே வந்து வாங்கிக்கலாம். ஸ்டார்டிங் 10 ருபீஸில் வந்து சுவிச்சஸ்லாம் வந்து வச்சிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டைம் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை வந்து நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். நம்ம பிராண்ட் பேர் சொல்லிடுங்க.
ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா OLIVIA MARKETERS. நமக்கு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பாலக்காடு ரோட்டில் வேலந்தாவளம் அப்படிங்கிற பிளேஸில் தான் லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே, நம்மகிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குங்க?
சார் நம்மகிட்ட எலக்ட்ரிக்கல், பிளம்பிங், சானிட்டரி வாஸ் எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான எல்லா பொருள்களும் நீங்கள் ஒரே இடத்துல நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே. ஸோ எல்லாமே பல்காக ஸ்டாக் வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ கேட்டிங்கனாலும் கிடைக்கும். நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 BH வீடு கட்டுறீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை வந்து பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறீங்க, நிறைய காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க அப்படின்னாலும் பல்காக வந்து இங்கே வாங்கிக்கலாம். நீங்கள் எவ்வளோ ப்ராடக்ட் வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே வந்து இங்கே வந்து வாங்கிக்கலாங்க. நிறைய டெமோக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா வந்து டெமோக்குன்னே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு செக்ஷனே ஒதுக்கி வச்சிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா வந்து அங்கேயே பார்த்துட்டு அதில் எவ்வளோ வேணுமோ நீங்கள் வந்து குவான்டிட்டியாக வந்து இங்கே ஆர்டர் கொடுத்துக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே கால் சப்போர்ட் வந்து சூப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய ஸ்டாஃப் இருக்கனால நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணுவாங்க. அதுக்காக நைட் 1 மணிக்கெலாம் கால் பண்ணாதீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டைமிங் கொடுத்துருக்கேன். அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து கால் பண்ணுங்கள். ஸோ இப்போ எல்லா ப்ராடக்ட்டையும் பார்த்தலாமா சிஸ்டர்? ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக ஸ்டாக் வச்சுருக்கீங்க.
ஓகே சார், வாங்க பாருங்க. இது எல்லாமே ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் மட்டும்தான்.
ஓகே, பார்த்துடலாம்.
நான் வாங்க நம்ம ஒன்று ஒன்றா உங்களுக்கு காட்டுறேன்.
நீங்கள் டேரெக்டாக வர்றீங்க அப்படின்னா இங்கே தான் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டெமோலாம் பார்ப்பீங்க. எல்லா ஐட்டம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே டெமோக்கு வந்து வச்சுருக்காங்க.
ஸோ ஸ்டார்டிங் 10 ருபீஸ்லேருந்து சுவிட்சஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ பின்னாடி வந்து நிறையா பிராண்டில் வச்சுருக்காங்க, நிறையா மாடலும் வச்சுருக்காங்க. ஸோ அப்படியே காமிச்சிருங்க சிஸ்டர்.
Okay sir. Sir இப்போ இந்த மாதிரி சுவிட்சஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 10 ருபீஸ் மட்டும் தான் வரும். 10 இயர்ஸ் உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம தந்துட்டுருக்கோம்.
ஓகே ஓகே.
இது மட்டும் இல்லாமல் இதுலேயே மேட் பிளாக் ஃபினிஷ் வர மாதிரி இது வந்து டிங்கோ ஸ்விட்சஸ்ன்னு சொல்லுவாங்க இது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளாக் கலர் ஸ்விட்சஸ்லேயே உட்டன் ஃபினிஷ் வர மாதிரி பிளேட்ஸ் இந்த மாதிரி இருக்குங்க சார். அடுத்ததுலேயே இதே மாடலில் ஒயிட் கலரில் உங்களுக்கு ஒயிட் கலரில் இந்த மாதிரி யூனிக்காக இந்த மாதிரி பிளேட் எல்லாம் வர மாதிரி இது நமக்கு அவைலபிளாக இருக்குது.
ம்.
இது கிரே கலர் ஸ்விட்சஸ்ஸு, இதிலே பிளாக்கு ஒயிட்டு கலந்த மாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரைன் ட்ராப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது பிளேட்டே நீங்கள் வீட்டுக்கு வாங்கி மாட்டும் போது அவ்வளோ ஒரு குவாலிட்டியாக யூனிக்காக இருக்கும். இதிலே ஃப்ளாட் ஸ்விட்சஸ் இருக்குது. கிரேயில் நார்மல் பார்த்த மாதிரி இதிலே கிரேலேயே உங்களுக்கு ஃப்ளாட் வந்துடுங்க சார். அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட்டில் ஃப்ளாட் ஸ்விட்சஸ்ஸு, இந்த மாதிரி வந்துட்டு கிளாஸ் பிளேட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி copper, gold, grey, white, blue, slim ஸ்விட்ச் இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாத்துலேயுமே நம்மக்கிட்ட ஸ்விட்சஸ் அவைலபிளாக இருக்குங்க சார்.
Okay sister. So அப்படி இந்த சைடு வந்து உங்களுக்கு டெமோக்கு வச்சுருக்காங்க.
ஆமாங்க சார்.
சுவிட்சஸ்ன்னு இல்லாமல் உங்களுக்கு அந்த ரெகுலேட்டர் டைப் கூட வந்து வச்சுருக்காங்க. அந்த ஃபேனுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்கல்ல.
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் ஸ்விட்சுங்க.
ஓகே
கோல்டு மெடல் வந்து இன்டர்நேஷ்னல் பிராண்டு.
ஓகே.
இது வந்துட்டு நமக்கு 10 இயர்ஸ் ஆன்சைட் வாரண்டியோட நம்ம தந்துட்டுருக்கோம். உங்களுக்கு ஒரு ஸ்விட்சில் ப்ராப்ளம்னாலும் வீட்டுக்கே வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க.
ம் ம்.
சைட் வாரண்டி இருக்குது.
ஓகே Okay okay.
இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பெண்டாகி வர மாதிரி ஸ்விட்சஸ், இதில் கோல்டு மெடல் பிராண்டு சூப்பராக இருக்கும்.
ம் ம். ஓகே
இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு ஃப்ளாட் ஸ்விட்சஸ் இருக்குங்க சார்.
ஓகே.
ரெகுலேட்டர்லாம் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
ம்.
இந்த மாதிரி ஃப்ளாட் ஸ்விட்சஸ்ஸு, இந்த மாதிரி பிளாக் கலர் ஸ்விட்சஸ்ஸு நம்மக்கிட்ட நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க சார்.
ஓகே. சுவிட்செல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஆமாங்க சார். நீங்கள் இதெல்லாம் வீட்டுக்கு போடும் பொழுதே உங்களுக்கு ஒரு ப்ரீமியமான யூனிக் லுக் உங்களுக்கு கொடுக்குங்க.
ஆ, ப்ரீமியமான. கண்டிப்பாக. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அலாரம் அடிக்கிற பெல் கூட வந்து இருக்குது.
ஆமாங்க சார். பெல் புஷ்ஷுன்னு சொல்லுவாங்க அதெல்லாம்.
காலிங் பெல். ஆமாம், காலிங் பெல் டைப் கூட வச்சுருக்காங்க.
ஆமாங்க சார். இது வந்து ஃப்ளாட் டைப்புங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்குங்க சார் அவைலபிளாக.
ஓகே. இது என்னதுங்க?
சார் இதெல்லாம் வந்துங்கன்னா உங்களுக்கு ஃபுட் லேம்புன்னு சொல்லுவாங்க சார். கீழே வைப்பாங்களா ஃபுட் லேம்பு?
ஓகே. ஆமாம் ஆமாங்க.
ஸோ அந்த இது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க சார்.
சூப்பர் சூப்பர் சிஸ்டர். ஸோ இது வந்து சுவிட்ச் போர்டுங்களா?
ஆமாங்க சார்.
ஃபுல்லாகவே செட்டாக வந்துடும்.
இப்போ நம்ம வந்து லீமேக் பிராண்ட் பார்த்தோம், கோல்டு மெடல் பார்த்தோம்.
ம். Okay.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து லெக்ராண்டு.
லெக்ராண்ட்.
இது லெக்ராண்ட் வந்து உங்களுக்கு ஸ்மூத் நல்லா இருக்குங்க சார். ஸ்மூத் பார்த்தாவே தெரியும்.
Okay okay okay. ஆமாம், ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ஆமாங்க சார். இது மாதிரி லெக்ராண்ட் பிராண்ட்லேயும் நம்மக்கிட்ட ஸ்விட்சஸ் இருக்குது.
ம்.
இது ஒயிட் கலரு.
ஓகே.
உங்களுக்கு ஒயிட் வேணால், எனக்கு மேட் ஃபினிஷில் பிளாக் கலர் வேணும் அப்படின்னாலுமே இந்த மாதிரி பிளாக் கலர் மேட் பிளாக் ஃபினிஷில் உங்களுக்கு ஸ்விட்சஸ் அவைலபிளாக இருக்குங்க சார்.
ம். ஓகே.
அது மட்டும் எவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் கேட்டாலுமே கிடைக்குங்க சார்.
இப்போ எல்லா சுவிட்ச்லேயுமே வந்து பல்காக கேட்டாலும் நம்மள்கிட்ட கிடைக்கும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி உங்களுக்கு வீடியோ எடுக்கும்போது ரொம்ப சின்ன அளவு வச்சுருந்தாங்க. இப்போ எக்ஸ்டென்ஷன் பண்ணி கிட்டத்தட்ட வந்து நல்லா தாராளமாக வச்சுருக்காங்க. நீங்கள் இங்கே வர்றீங்க அப்படின்னாலும் பைக் கார்லாம் பார்க் பண்ணுற மாதிரி நல்லா சூப்பராக வந்துருக்கு. ரெண்டாவது பீஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடத்துக்கு வந்தாலே.
ஆமாங்க சார்.
எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல், டிராஃபிக் பொல்யூஷன் இல்லாமல் நீட்டாக வந்து நீங்கள் பார்க்கலாம்.
ம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஜிஎம் ஸ்விட்சில் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க சார்.
ஜிஎம்னா என்னதுங்க?
சார் ஜிஎம்ங்கிறது ஒரு பிராண்டுங்க சார்.
பிராண்டு.
பிராண்டு. இது எல்லாத்துக்குமே ஸ்விட்சஸ் எல்லாத்துக்குமே 10 இயர்ஸ் நம்ம வாரண்டி தந்துட்டுருக்கோம்.
ஓகே. ம். 10 இயர்ஸு.
அது மட்டும் இல்லாமல் மில்லர்லேயே நம்மக்கிட்ட ஸ்விட்சஸ் இருக்குது. இந்த மாதிரி இதுவுமே 10 ருபீஸ் தான்.
மில்லருங்களா?
இந்த மாதிரி ஃப்ளாட் ஸ்விட்ச் அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி ஓவலு, ஓவரில் ஃப்ளாட் வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம்.
ம்
அடுத்தது இந்த மாதிரி ஸ்விட்சஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க சார்.
ம். ஓகே. இப்போ நம்ம சுவிட்சஸ் வந்து 10 ருபீஸ் சொல்கிறோம் அப்படின்றப்ப இந்த சுவிட்சு மட்டும் தான் நம்ம சொல்கிறோங்க. இந்த காம்போவோட இருக்காது.
ஆமாங்க சார். ஸ்விட்ச் ஒரு ஸ்விட்சோட ப்ரைஸு நம்ம 10 ருபீஸ் சொல்கிறோங்க சார்.
ஓகே ஓகேங்க. ஸோ இதெல்லாம் இன்னும் நிறைய ப்ராடக்ட் இருக்குது, அப்படியே பார்க்கலாங்க. ஸோ இதெல்லாம் என்னதுங்க?
சார் அடுத்தது நம்ம பார்க்கும்போது எம்சிபி பார்க்கலாம்.
ஓகே.
நம்மக்கிட்ட வந்துட்டு மில்லர் பிராண்ட் இருக்குது, ஸ்னைடர் பிராண்டு.
ம் ம்.
ஸ்னைடர் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பிராண்டு.
ஓகே.
இப்போது மில்லர்லாம் உங்களுக்கு சிங்கிள் போல் எம்சிபியே 94 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம்.
வெளியே வந்து இந்த ப்ரைஸுக்கு 94 ருபீஸ்க்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது.
ஓகே.
பிராண்டட் ஐட்டம் நமக்கு இது வந்து மில்லருக்கு நம்ம 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ஜஸ்ட்டு பார்க்கலாமா?
இந்தாங்க சார் பார்த்துக்கோங்க.
ஓகே. ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இது வந்து எம்சிபிங்க. 5 years warranty.
5 years warranty கொடுக்குறோங்க சார்.
Ah
ஸ்னைடருக்கு நம்ம 7 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
okay okay okay. So ப்ரைஸும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு மாறும்.
ஆமாங்க சார். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எம்சிபியோட ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நம்மக்கிட்ட கொடுக்க முடிகிற அளவுக்கு ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஸோ இந்த ஒரு ரோ மட்டுமே பார்த்தீங்கன்னா எம்சிபிக்கான செக்ஷனாக இருக்குங்க. இதுக்கப்புறம் சுவிட்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனும் இருக்கும். ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு செக்ஷனும் இருக்குங்க. பெரிய கடல் மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்களேன். ஸோ அங்கே ஸ்டாக்கு மேலே கீழேன்னு சொல்லி எல்லா சைடும் பார்த்தீங்கன்னா வந்து ஹெவி ஸ்டாக் வந்து இங்கே வச்சுருக்காங்க.
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது மெட்டல் பாக்ஸ் தான் பார்க்க போகிறோம் சார். இந்த மெட்டல் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபினோலக்ஸ் பிராண்டோடது.
ஓகே.
உங்களுக்கு வந்து திக்னஸ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ குவாலிட்டி வைஸ் உங்களுக்கு நல்லா இருக்கும் சார்.
வெயிட் இருக்குது நல்லா.
ஆமாங்க சார், நல்லா வெயிட் இருக்கும்.
ஆக்சுவலாக வந்து சுவிட்ச் போர்டு வருதுங்கல்ல, இது வந்து செவுத்துக்குள்ளே வந்து வந்துடும்.
ஆமாம் ஆமாம், கன்சல்ட் பண்ணிடுவாங்க.
ஆமாம், இது உள்ளே வந்துடும். அது மேலே வந்து நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 44 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஃபினோலக்ஸோட எம்ஆர்பி எல்லாம் உங்களுக்கு வெளியே 200 to 300 இருக்கும். ஆனால் நம்ம வந்துட்டு வெறும் 45 ருபீஸ்லேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay okay. So இது என்னது?
அது மட்டும் இல்லாமல் இது வந்து பிவிசி பாக்ஸுங்க சார்.
பிவிசி.
இதோட குவாலிட்டி உங்களுக்கு பார்த்தாவே தெரியுது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம் ம்.
இதெல்லாம் ஸ்டார்டிங் வந்து 16 ரூபாயிலேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இதில் நிறைய மாடல்ஸ் இருக்குது. 2 மாடலு, இந்த மாதிரி 3 model, 4 model, 8 model, 16 model, 12 model, இந்த மாதிரி எல்லாமே மாடல்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம். ஓகே.
ம்
ஸோ இங்கே வந்து மற்ற பல்ப் மாட்டுறது இதெல்லாமே வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார். நம்மக்கிட்ட சின்ன சின்ன இந்த மாதிரி ஹோல்டர் வேணும்னாலுமே, இந்த மாதிரி ஃபேன் ஹூக் வேணும்னா எல்லாமே நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஃபியூஸ் கேரியர் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம்.
இதெல்லாம் ஜஸ்ட்டு டிஸ்பிளே தான். இப்போ கஸ்டமர்ஸ் வராங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இங்கே ஒரு டிஸ்பிளே வச்சுருவோம்.
ஓகே. ம் ம்
ஸ்டாக் வந்துட்டு எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டாக் வந்துட்டு அங்கேருந்து எடுத்து ஒரு 2-3 டைம்ஸ் நம்ம ரீசெக் பண்ணி தான் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுப்போம்.
ம். இருக்குது கொடுத்து. ஓகே. இப்போ வந்து கஸ்டமர் வெளியூரில் இருக்காங்க, நம்மளுக்கு வந்து இந்தந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
ஆமாம். ம்
ஸோ ப்ரைஸு வந்து டீட்டெயிலாக வேணும் அப்படின்றப்ப அவங்களுக்கு கால் வந்து சொல்லிடுவீங்க.
கொட்டேஷன் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஒரு டீம் இருக்காங்க.
ம்.
நீங்கள் ஜஸ்ட் கால் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய லிஸ்ட்டு வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு திருப்பி கொட்டேஷன் சென்ட் பண்ணிடுவோம். நீங்கள் கொட்டேஷன் பார்த்துட்டு வந்து நீங்கள் நேரில் வந்து எனக்கு ப்ராடக்ட் பார்த்து எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வரலாம்.
Okay okay.
அப்படி என்னால் வர முடியல, ரொம்ப லாங்கில் இருக்கேன் அப்படின்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவுமே நம்ம டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குது, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
சூப்பர் சூப்பருங்க சிஸ்டர்.
ஸோ இதில் என்னதுங்க?
சார் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்க்கு சார்.
ஓகே.
இந்த சிங்க் நீங்கள் தூக்கி பாருங்களேன், குவாட்ஸ் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட 13 கிலோ வரைக்கும் வருங்க சார்.
ஓகே. ஆமாம், இது மார்பிளா?
இது வந்து குவாட்ஸ் மெட்டீரியல்.
குவாக்ஸு
உங்களுக்கு வந்து பாத்திரம் கீழே விழுந்தாலுமே உங்களுக்கு சவுண்டே கேட்காதுங்க.
கேட்காது.
சவுண்டு கேட்காது.
ஓகே ஓகே ஓகே. டம் டம்முன்னு சவுண்டு கேட்காது.
இது குவாட்ஸ். ஆமாங்க சார், நமக்கு வந்துட்டு சவுண்டு கேட்காது.
ஓகே.
இது வந்து ப்ரீமியமாக இருக்கும்.
சரிங்க.
இது மேட் ஃபினிஷில் வரும்.
ஓகே.
ஒரு வீட்டுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு பிளாக் கலர் சுவிட்சு போடுறீங்க, அல்லது நான் பிளாக் கலர் எக்ஸாஸ்ட் ஃபேன் போடுறேன்னா ஃபுல்லாக பிளாக்லேயே வராங்கன்னா இதுவும் உங்களுக்கு போடும்போது உங்களுக்கு நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியாக கிடைக்குங்க சார்.
ம். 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 அந்த தீமாக வரும். ம். ஓகே. இது என்னதுங்க?
சார் இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் சிங்க்குன்னு சொல்லுவாங்க சார்.
ஓகே.
வெளியே நீங்கள் நெட்டில் அடித்து பார்த்துக்கலாம்.
ஆ.
வெளியே இது வந்து பார்த்திங்கன்னா 30,000 to 35,000 40,000 வரைக்குமே இருக்குது.
ஓகே.
ஆனால் இதே மெட்டீரியல் நம்மக்கிட்ட வந்து 11,000 வரைக்கும் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
11 தான். ஓகே.
ஆமாங்க சார்.
இது வந்து இங்கெல்லாம் ஓப்பன் பண்ணால் இங்கே இதில் வாட்டர் வருமா?
ஆமாங்க சார், அது வந்துட்டு ஃப்ளோங்க, வாட்டர் ஃப்ளோ.
Okay okay.
இது வந்து புல் டவுன் ஃபோசட்டுன்னு சொல்லுவாங்க சார்.
ஆ.
இது நாப் கண்ட்ரோலர். நீங்கள் கை வச்சிங்களே முன்னாடி knob control, pull down faucet.
ஓகே. அதான் அதான் அதான்.
இதில் Soap dispenser, RO உங்களுக்கு வேணும்னா கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம். okay. ஓ! சூப்பராக இருக்குங்க.
இதில் vegetable washer, vessel washer, vegetable cutter இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
ம். ம்.
இல்லை எனக்கு குவாட்ஸ் மெட்டீரியல் வேணாம், எனக்கு எஸ்எஸ் போதும் அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட எஸ்எஸ் மெட்டீரியல் நம்மக்கிட்ட இருக்குது.
ம். இது SS.
ஆமாங்க சார், SS 304 ஸ்டாண்டர்டில் வந்துடும்.
Okay. Okay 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 okay. So இது எல்லாமே வந்து அந்த 11,000 அந்த பட்ஜெட்டில் கொடுக்குறீங்களா?
அது வந்து 7999லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
7999ல எஸ்எஸ்ல கிடைக்கிது.
எஸ்எஸ்ல கிடைக்குது.
Okay okay.
குவாட்ஸ்ன்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கு 11,000 வந்துடுங்க sir.
Okay okay okay. So பின்னாடி வந்து கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வர்றீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் லைவாக பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்டாஃப் இருக்காங்க, உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, என்ன காஸ்ட் வரும், அதுக்கு வாரண்ட்டி எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து ஒயர் கூட வச்சுருக்கீங்க இல்லை?
ஆமாங்க சார், நம்மக்கிட்ட ஒயர் அவைலபிளாக இருக்குது.
ம். ம்.
ஒயர் பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் நிறைய டீ ப்ராடக்ட்ஸ் வரும். அது வந்து இப்போ நார்மலாக எலக்ட்ரிக்கல் பற்றி தெரியாதவங்க போகிறாங்க அப்படின்னா அவங்களால கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே. ம். ம். கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் நம்மக்கிட்ட வந்து ஸ்கேனர் இருக்கும், நீங்கள் ஸ்கேனர் வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம். Okay okay okay.
அல்லது உங்களுக்கு 90 மீட்டர் எக்ஸாக்ட் 90 ஒரு ஒயருக்கு தேவை என்னன்னா ஒரு 90 மீட்டர் எக்ஸாக்ட் இருக்கணும், சரிங்களா?
ம். ம். ம்.
Copper thickness 10.5 kg copper thickness வந்துடும்.
Okay okay okay.
இதில் ஹைலி இன்சுலேட்டட் பிவிசி எஃப்ஆர் வந்துடும், ஃபயர் ரெசிஸ்டன்ட் ப்ரொடக்ஷன் இது எஃப்ஆரில் வந்துடும்.
ம். ம். ஓகே. ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒயருக்கு மட்டுமே லைஃப் லாங் வாரண்டி தரோம்.
ம். ஓ, life long.
Life long warranty தரோம்,
Okay. ஒரு டைம் நம்ம ப்ளம்பிங் ஒயரிங் எல்லாம் பண்ணிட்டா திரும்ப பிரிக்க தேவையில்லை.
தேவையில்லை,
ஸோ லைஃப் லாங் வந்து நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க.
வாரண்டி வரும். இதில் வராது. இன்கேஸ் மேனுஃபேக்சரிங் டிஃபால்ட் ஏதோ ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப் லாங் வாரண்டி நம்ம மில்லருக்கு தந்துடுவோம் சார், ஒயருக்கு தந்துடலாம்.
ஓகே. கொடுத்துடலாம். சூப்பருங்க சிஸ்டர். ஸோ அதேமாதிரி ஒயர்லேயும் உங்களுக்கு கலர்ஸ் எல்லாம் அவைலபிள் இருக்குங்களா?
ஒயர் வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, மல்டிபிள் பிராண்ட்ஸும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். ஓகே ஓகேங்க. பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாகவே லைட் செக்ஷன் வந்து இருக்குங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு இப்போ எல்இடி இந்த மாதிரி லைட்ஸ்லேருந்து ஃபால் சீலிங்கில் யூஸ் பண்ணுற லைட்லேருந்து ஃபோக்கஸ் லைட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி வெளியில் எலிவேஷனுக்கு போகிற லைட்டு, எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து ஸ்ட்ரீட் லைட் மாதிரி வேணாலும் இருக்குது. வெளியில் நீங்கள் வந்து ஒரு ஃபோக்கஸாக பெரிய லைட் போடணும், இப்போ வந்து கோழி பண்ணை அந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஒரு கம்பெனிக்கெல்லாம் லைட் வேணுனாலும் அதுவும் வச்சுருக்காங்க. இப்போ ஸ்டார்டிங் வந்து இந்த மாதிரி லைட்ஸ் எல்லாம் என்ன ரேட்லேருந்து இருக்குங்க?
ஸோ நம்மக்கிட்ட டியூப் லைட்லாம் 96 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க சார். வெறும் 96 ரூபா தான்.
96 தான். ஓகே.
மார்க்கெட்டில் உங்களுக்கு பிராண்டடான டியூப் லைட்ஸ் எல்லாமே 170லேருந்து 180 ருபீஸ் வரைக்கும் இருக்கும்.
ம் ம்
நம்மக்கிட்ட பிராண்டடான டியூப் லைட்ஸ் வெறும் 96 ரூபாயிலேருந்து இருக்குது. அது ஒரு வருஷம் வாரண்டியோடய நம்ம தந்துட்டுருக்கோங்க சார்.
ம்.
இந்த மாதிரி 4 ஃபீட்டு, இந்த மாதிரி 2 ஃபீட் டியூப் லைட்ஸு இந்த மாதிரி இருக்குங்க சார்.
ஓகே ஓகே. ம் ம். ஓகே.
அடுத்தது ஸ்பாட் லைட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க சார்.
ம் ம் ம்.
இந்த மாதிரி ஸ்பாட் லைட்ஸு, இதாவது சிஓபி லைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க சார். இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி இந்த மாதிரி சிஓபி லைட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகே.
அடுத்து மட்டும் இல்லாமல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சிலிண்டரிக்கல் லைட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்.
சிலிண்டரிக்கல் லைட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதுலேயே நம்மக்கிட்ட ரோஸ் கோல்டு கலரு இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்குங்க சார்.
ம். Okay okay. இது எப்படி ஷாப்புக்கு போடுற மாதிரியா?
ஆமாங்க சார், ஷாப்புக்கும் போட்டுக்கலாம், வீட்டுக்கும் நம்ம போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
ஃபோக்கஸ் மாதிரி. ம். ஓகே ஓகே. ஜஸ்ட் இப்படி தொங்க விட்டுக்கலாங்கல்ல.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். அடுத்தது இந்த மாதிரி பல்கட் லைட்டு, இந்த மாதிரி டியூவல் லைட்டு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க.
ம் ம். லைட்ஸில் எல்லா ஐட்டமும் வச்சுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிஓபி லைட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இதெல்லாம் உள்ளே வந்துட்டு ஹனிகோம் வரும்.
ம் ம் ம்.
ஹனிகோம் வர்றதுனால உங்களுக்கு கிளார் அடிக்காது. இந்த மாதிரி இது நல்லா வெயிட் இருக்கும் பாருங்கள், பார்க்கவே உங்களுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க சார்.
ஓகே. ஆமாம், எப்படியும் வந்து இதுவே ஒரு 1/4 கேஜிக்கு மேலே தான் இருக்குது.
ஆமாங்க சார். அடுத்தது இந்த மாதிரி எலிவேஷன் லைட்டு நம்ம வாலில் வெளியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா உங்களுக்கு 4 சைடு உங்களுக்கு ஃப்ளார் மாதிரி இந்த மாதிரி டிசைன் வரக்கூடிய இதே மல்டி கலர் இருக்குது, வார்ம் ஒயிட்டு இந்த மாதிரி ஒயிட் எல்லாமே இருக்குது சார்.
ம் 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 ம். ஓகே.
இது 3x3 ஐ இந்த மாதிரி வால் வாஷரு, அதாவது எலிவேஷன் லைட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம். ஓகே.
இது வந்து கே லைட்டு, மேலேயும் உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகும், கீழேயும் உங்களுக்கு ஆகும். இதே மாதிரி இல்லை உங்களுக்கு என்னங்க சார்?
ம் ம். ஓகே. கேன்றது இந்த ஷேப்புக்காக.
ஆமாம், கே லைட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஆப்ஜெக்ட்டை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி உள்ள லைட்ஸும் நம்மக்கிட்ட இருக்குங்க சார்.
ம் ம்.
அடுத்து இதிலே வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே ஓகேங்க. ம் ம்.
4x4, 3x3 IA இந்த மாதிரி இருக்குங்க சார். இந்த மாதிரி ஃபுட் லேம்பும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Food Lamp bedroom லைட்டுங்க.
okay. ம்.
அடுத்தது இந்த மாதிரி ஃப்ளட் லைட், ஃபோக்கஸ் லைட்டுன்னு சொல்லுவாங்க.
ஃபோக்கஸ். ம் ம்.
30 வாட்ஸ்லேருந்து 100 வாட்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
பிக் சைஸ் வரைக்கும் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
Okay okay.
Street லைட்டும் நம்மக்கிட்ட 24 வாட்ஸ்லேருந்து 100 வாட்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இது எல்லாத்துக்குமே இந்த ஸ்ட்ரீட் லைட்டு, ஃப்ளட் லைட்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபோடு வந்துடும்.
ம் ம்.
அதே மாதிரி 2 இயர்ஸ் வாரண்டி வரைக்கும் நம்ம தந்துட்டுருக்கோங்க சார்.
ஓகே ஓகே ஓகேங்க சிஸ்டர். இது எக்ஸாஸ்ட் ஃபேனுங்களா?
எக்ஸாஸ்ட் ஃபேன் மெட்டல்லையும் இருக்குது, பிவிசிலையும் இருக்குங்க சார்.
ஓகே. ஆ.
அதே மாதிரி பாலிக்காப் அந்த பிளாக்ல நான் முன்னாடியே சொன்னது போல் ஃபுல்லாக நீங்கள் பிளாக்லேயே வரீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு மாதிரி ப்ரீமியமாக சார்.
ஓகே ஓகே. ம் ம். என்ன மாதிரி காஸ்ட் வருதுங்க இதெல்லாம்?
வெறும் 720 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
720 ரூபாலேருந்து exhaust fan.
2 years on Side வாரண்டியோட, சைட் வாரண்டி நம்மக்கிட்ட மேக்ஸிமம் எல்லாமே ஆன் சைட் வாரண்டி கவர் ஆயிரும் சார்.
ம். சூப்பர் சூப்பருங்க. சூப்பருங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டு மெடலோட ப்ரீமியமான மல்டி டியூன் பெல்லு. இது வந்து மல்டி டியூன் பெல்லுங்க சார்.
ஓகே.
இதோட சவுண்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ஆ. ஓகே.
இந்த மாதிரி சவுண்ட் வரும்போதே உங்களுக்கு வந்து இந்த ப்ளூ கலரில் லைட்டிங் வர மாதிரி நல்லா யூனிக்காக இருக்கும் சார் பார்க்கவே.
வாவ்! ஆ, லைட்ஸ் எரியுது. ஆமா.
இதில் நிறைய பேருக்கு என்னென்னே தெரியாது, வந்து என்ன மாதிரி லைட்டாக ஸ்விட்ச் இருக்குது சார்.
இதுக்கு சுவிட்சும் குடுத்துருவீங்க.
இது நம்ம பேட்டரியில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கரண்ட்லேயும் இது பண்ணிக்கலாம், பேட்டரியிலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓ! பேட்டரிலயும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க சார். இந்த மாதிரி பல்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 39 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ம். வெறும் ரூ. 39?
ஆமாங்க சார். ஒரு வருஷம் வாரண்டி சார்.
ரூ. 100 விக்கிறாங்க வெளிய.
வெளியே 100 ரூபா, நம்மக்கிட்ட பிராண்டட் வந்து 39 ரூபா.
ரூ. 39 தான். சூப்பருங்க.
ஆமாங்க சார்.
ஸோ என்ன வாட்ஸ் வரைக்கும் இருக்குங்க அது?
சார் நம்மக்கிட்ட 12 வாட்ஸ் இருக்குங்க சார்.
ஆ.
50 வாட்ஸ் வரைக்கும் இருக்குங்க நம்மக்கிட்ட.
50 வாட்ஸ் வரைக்கும் இருக்கு.
10 வாட்ஸ்லேருந்து 50 வாட்ஸ் வரைக்கும் இருக்குது.
ஓகே. இது எல்இடி ஸ்ட்ரிப் லைட்டுங்களா அது?
ஆமாங்க சார். ஸ்ட்ரிப் லைட், ரோப் லைட்டுன்னு சொல்லுவாங்க சார், அது நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே, ஓகே, ஓகே. ஓகே. அது வந்து எலிவேஷன்ல வெளியில வந்து வைக்கிற லைட்ஸு.
கேட் லைட்டுங்க சார்.
ஓகே.
உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வார்ம் ஒயிட்டில் வரும். இதெல்லாம் ப்ரீமியமாக இருக்கும் பாருங்க.
ம்.
இதெல்லாம் வெறும் 500 ருபீஸ்லேருந்தே நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
வார்ம் ஒயிட்டு, இந்த மாதிரி கலரு, இந்த மாதிரி கேட் லைட்டு எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக.
ம். ஓகே. அவைலபிள் இருக்கு. இங்க வந்து உங்களுக்கு பிவிசி பைப்புங்களா?
ஆமாங்க சார். சார் நம்ம இவ்வளோ நேரம் எலக்ட்ரிக்கல் பார்த்துட்டு இருந்தோம்.
ஓகே. ஆமாமா.
நம்மக்கிட்ட எலக்ட்ரிக்கல் மட்டும் இல்லாமல் சிபி ஃபிட்டிங்ஸும் நம்மக்கிட்ட இருக்குங்க சார்.
ம். ஓகே. ஸோ மெயினா வந்து இந்த பாத்ரூம் செட் ஐட்டம்ஸ் இது எல்லாமே.
அது வந்து ஆமாங்க சார், டேப் ஐட்டம்ஸு இந்த மாதிரியெல்லாம்.
ஆ. ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிஎம்டி மெட்டீரியல்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஹாட் அண்ட் கோல்டு வாட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய டேப்புங்க சார்.
ஆ.
ஐஎஸ்ஐலாம் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இதெல்லாம் ஸ்டார்டிங் ஃப்ரம் நம்மக்கிட்ட 29 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே. பைப்ஸுங்களா?
டேப்ஸ் எல்லாமே 29 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே.
இந்த மாதிரி வாஷ் பேஷன் டேப்பு, அதாவது பில்லர் காக்குன்னு சொல்லுவாங்க, வாஷ் பேஷன் டேப்பு.
ஓகே. ம், ம். இது சிங்க்குக்கு யூஸ் பண்றதா?
ஆமாங்க சார், சிங்க் டேப் அதெல்லாம். இது வந்து 2 in 1 angle காக்கு, இதே கார்டன் டேப்பு, இந்த மாதிரி shower items, health faucet, wall mixture, இதிலே எல்லாமே நம்மக்கிட்ட பிடிஎம்டி மெட்டீரியல்லாம் அவைலபிளாக இருக்குங்க சார்.
ஓகே. ம், ம். Okay, okay, okay.
இதிலே வந்து எஸ்எஸ்லேயும் இருக்குது. இப்போ இந்த மாதிரி shower எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம 200லேருந்தே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
Okay. ம். வெறும் 200 தான்.
200. இது வந்துட்டு SS 304 ஸ்டாண்டர்டில் வந்துடும்.
ம். ஓகே.
SS 304 standard வரும்போது உங்களுக்கு துரு பிடிக்காது, எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே ஆகாது.
ம், ம்.
இந்த மாதிரி ஷவர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4க்கு 4, இந்த மாதிரி 4க்கு 4, 6க்கு 6, 8க்கு 8, இந்த மாதிரி shower சைஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க சார்.
ஓகே. ம், ம். ஓகே, ஓகேங்க.
இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட ஹேண்ட் ஷவர்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓ! இந்த மாரிங்களா?
ஆமாங்க சார், ஹேண்ட் ஷவர்ஸும் அவைலபிளாக இருக்குது.
இதுக்கு வந்து நம்மளுக்கு அந்த டியூப் மாரி வந்துரும். நம்ம அதில எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அது நம்ம ஜஸ்ட் டிஸ்பிளேக்காக வச்சுருக்கோம் டியூப். இந்த மாதிரி டவல் ரிங்கு, க்ரீட்டிங்ஸ், இந்த பாத்ரூம்க்கு வேஸ்ட்டு கப்லன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி க்ரீட்டிங்ஸ், அதெல்லாம் 66 ருபீஸ்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம். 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 Okay, okay.
அதே மாதிரி சோப் டிஷ்ஷு வெரைட்டிஸான நமக்கு அந்த மாதிரி ஸ்மால் சைஸு, பிக் சைஸு இந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஹெல்த் ஃபோசெட்டு, இந்த மாதிரி வால் மிக்சரு, shower, அதாவது ஹேண்ட் ஷவர்லேயே நிறையா உங்களுக்கு மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குங்க சார்.
ம். ம், ம். ம். இது என்னதுங்க?
சார் இதெல்லாம் பில்லர் காக்கு, நல்ல வெயிட்டாக இருக்குங்க சார்.
என்னங்க வெயிட்டா இருக்கு. ஓகே.
பில்லர் காக்கு அது ரோஸ் கோல்டு ஃபினிஷில் வந்துடும்.
ம்.
இது வந்து பாரிவேரோட ஹைநெக் பில்லர் காக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம், ம்.
அதாவது நீங்கள் டேபிள் டாப் வாஷ் பேஷன்லாம் வைக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பேஷன் டேப் போடும்போது உங்களுக்கு நல்லா இருக்குங்க சார், நல்லாயிருக்கும்.
ம். நல்லாருக்கும். Okay, okay. So next என்னென்ன இருக்கு? இதெல்லாம் ஜாயிண்ட்டுங்கள்ல?
வால் மிக்சருங்க சார். இதோட பாரிவேரோட வால் மிக்சர் உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க சார்.
ஆ. ஓ!
லுக் வைஸ் உங்களுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்கும், வெயிட் இருக்கும் உங்களுக்கு. உள்ள ஃபுல்லாக பிராஸ் வந்துடுங்க சார்.
ஓகே, ஓகே, ஓகே. ஓ!
இதுக்கெல்லாம் வாரண்டிங்க?
சார் 10 வருஷம் ஆன்சைட் வாரண்டி சார்.
10 வருஷம் ஆன்சைட் வாரண்டி கொடுக்குறீங்க.
பாரிவேருக்கு 10 வருஷம் ஆன்சைட் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
சூப்பருங்க சிஸ்டர். ஸோ இதெல்லாம் என்னதுங்க?
சார் இது சிபிவிசியோட ஃபுல்லாக உள்ளே வர கன்சல்ட் பண்ணுறதுங்க.
Okay okay.
CPVC hot and cold water use பண்ணக்கூடிய சிபிவிசி கன்சல்ட் பண்ணக்கூடிய wall mixer set.
ம் ம். Okay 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 okay. சூப்பருங்க சிஸ்டர். ஸோ எல்லாமே வச்சுருக்கீங்க. அப்போது வீடு கட்டுறோம் அப்படின்னா தாராளமாக உங்கள்கிட்ட வந்துடலாம்.
ஆமாங்க சார். ஸ்பவுட்டு அது. ஆமாங்க சார். எல்லாமே நீங்கள் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். இதே short body tap, long body tap எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது.
okay ஓகே. இது ஃபுல் அட்ஜஸ்டபுளா?
ஆமாங்க சார். ஃப்ளெக்சிபிள் சிங்க் காக்குங்க சார்.
ஓ, எப்படி வேணால் திருப்பிக்கலாம்.
எப்படி வேணாலும் நீங்கள் திருப்பிக்கலாம்.
இங்கே பாருங்க, எப்படி வேணால் திருப்பிக்கலாம். அங்கே எப்படி திருப்பினாலும் திரும்புது.
ஃப்ளெக்சிபிள் சிங்க் காக்குன்னு சொல்லுவாங்க சார் அது. ஆமாங்க சார். அதிலே நம்மக்கிட்ட ஷார்ட் பாடி, லாங் பாடி எல்லாமே இருக்குங்க சார்.
இதுவுமே சேம் தான். ம். ஓகே, சூப்பராக இருக்குது. இதுலேயே கலருங்களா அது?
ஆமாங்க சார். கலர்ஸ் அவைலபிள் இருக்குது
ஓகே. ஸோ இது என்னதுங்க?
சார். இதில் வேஸ்ட் வாஷ், வாஷ் பேஷனுக்கு வரும் இல்லையா, வேஸ்ட் வாஷ் அதில் வந்துடும் சார்.
ஆமாம் ஆமாம். ஓகே, ஃபுல்லாகவே ஃபேன் செக்ஷனுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஃபேன்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இதில் வந்து லைட்ஸ் எரியிற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் இருக்குது. என்ன மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குங்க? எவ்வளோ காஸ்ட்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது நம்மகிட்ட?
ஓகே. நம்மக்கிட்ட நார்மல் ஃபேன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1500லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ம். ஓகே,
நார்மல் ஃபேனுக்கு 2 இயர்ஸ் ஆன்சைட் வாரண்டியோட வந்துடும்.
2 இயர்ஸுங்க.
ஆமாங்க சார்.
சரிங்க.
இதே பிஎல்டிசி ஃபேன் எடுத்துக்கும் பொழுது 3 to 5 years வரைக்கும் ஆன்சைட் வாரண்டியோட வந்துடுங்க சார்.
ம். Okay okay.
இதெல்லாமே பாலிகேப் பிராண்டு. உங்களுக்கு வந்து கலர் வைஸ் உங்களுக்கு நம்மக்கிட்ட எல்லா கலர்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது சார்.
ம் ம்.
நார்மல் ஃபேனுங்க சார். இந்த மாதிரி ஒயிட் கலரு, இந்த மாதிரி உங்களுக்கு ரோஸ் கலரு எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கு.
ஓகே. ம் ம் ம். ஓகே, அதுவுமே உட்டன் ஃபினிஷிங்கில் வேணுனாலும் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாம். இந்த மாதிரி நிறைய விரும்புவாங்க. உட்டன் ஷீட்டு கீழே போட்டிருப்பாங்க.
ஓகே ஓகே. செகண்ட் வந்து ஒயிட் கலர் வந்து மேக்ஸிமம் எங்கேயுமே இருக்காது. ஸோ அதுவுமே அந்த கலர் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க சார்.
ஏன்னா ஃபேன் வந்து ஒயிட்டு சீக்கிரம் அழுக்காயிரும்.
ஆமாங்க சார்.
பட் அந்த ப்ரீமியமாக விரும்புகிறவங்க வந்து ஒயிட்டுக்காக இங்கே வரலாம்.
ஆமாங்க சார். ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்கள், நல்லா வச்சுருக்காங்க.
ஆமாங்க சார். ஆமாம். இந்த மாதிரி ஒயிட் கலர் இதுலேயே இந்த மாடலில் வர்றது matte white, matte black, இந்த மாதிரி ப்ரௌனு.
ம் ம். ஓகே, ஏதோ டெமோ காமிக்கிறீங்களா இப்போது? லைட்ஸ் இது மாதிரி போட்டு.
ஓகே சார். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா லைட் உள்ள ஃபேனும் இருக்குது.
ஆ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 லீஃப் ஃபேனுங்க சார்.
ஓகே. ஓ, 5 ரெக்கை வந்தது இதில்.
ஆமாம். இது வந்து நீங்கள் ரெகுலேட்டர் தேவையில்லை உங்களுக்கு.
ஓகே.
இது வந்து ரிமோட் கண்ட்ரோல், ரிமோட் இருக்கும்.
ரிமோட்டு நீங்கள் கையில் வச்சுருக்கீங்க, அதுலேயே ஆப்ரேட் பண்ணிக்கலாமா?
ஆமாங்க சார். இது வந்து ஸ்மார்ட்டு, ரிவர்ஸ் மோடு 6.
ஆ.
இப்போ ரெகுலேட்டரில் 5 வரைக்கும் தான் இருக்கும்
இப்போ ரிவர்ஸில் சுற்றினா காற்று எப்படி வரும்?
சார். உங்கள் ரூம் வந்து வார்மாக வச்சுக்கோங்க sir.
ஆ. Okay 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 okay.
reverse mode வந்து உங்கள் ரூம் வார்மாக வச்சுக்கிறதுக்காக, அதாவது குளிர்காலத்தில் வார்மாக வச்சுக்கிறதுக்காக இந்த ரிவர்ஸ் மோடு கொடுத்துருப்பாங்க.
ஓ.
உங்களுக்கு நார்மல் ரெகுலேட்டரில் 5 வரைக்கும் தான் இருக்கும்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து ரிமோட் வந்து பார்த்தீங்கன்னா 6 வரைக்கும் இருக்குது.
6 வரைக்கும் இருக்குது.
6 இல்லாமல் பூஸ்ட் வந்துடும் சார்.
ஓ, ஓவர் ஸ்பீடாக ஓடுமா?
இது வந்து லைட்டுங்க. இந்த மாதிரி லைட்டு. ஆமாம். இது வந்து லைட்டுங்க சார்.
ஆ.
லைட் வந்து உங்களுக்கு பவர் அதிகப்படுத்திக்கலாம், அந்த மாதிரி கம்மி பண்ணிக்கலாம், இந்த மாதிரி அதிகப்படுத்திக்கலாம்.
ஓகே ஓகே.
இதுவே ஹார்ஸ் செட் பண்ணிக்கலாம். Run 2 hours, 4 hours, 8 hours வரைக்கும் செட் பண்ணிக்கலாம் சார்.
லைட்ஸ் மட்டுங்களா?
ஆமாம். இந்த பவர் பட்டன் அழுத்துனா உங்களுக்கு ஃபேனு ஓடுங்க.
ஆ. ஓ, ஸ்டார்ட் ஆயிரும்.
ஸ்டார்ட்.
லைட் கலர் மாற்ற முடியுமா?
லைட் கலர் மாற்றிக்கலாம் சார். இந்த மாதிரி வார்ம் ஒயிட்டு, கூல் ஒயிட்டு.
ஆ, நல்லா இருக்கு.
ரொம்ப பிரைட்டாக வேணாம், லைட்டாக போதும் அப்படின்னாலும்.
ஹாலுக்கு மாட்டும் போது உங்களுக்கு ஆமாம் சார் பண்ணிக்கலாம்.
ஆனால் இது வந்து உங்களுக்கு லைட்டு சுற்றுற மாதிரியே தெரில. இங்கேருந்து பார்க்கும்போது லைட் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க.
இல்லை இல்லை இல்லை, ஸ்ட்ரைட்டாக தான் இருக்கும்.
நல்லா இருக்குது, நல்லா காற்று வருதுங்க ஜில்லுன்னு.
ஹாலில் நீங்கள் மாட்டும் போது உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் சார், பார்க்க ப்ரீமியமாக இருக்கும்.
ப்ரீமியமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ வந்து கோல்டு டைம்னால பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் எல்லாருமே சுடுதண்ணி வச்சு தான் குளிப்போம். ஸோ அப்போது கேஸ் வந்து சீக்கிரம் காலியாயிரும். அதுக்கு பதிலாக வந்து டேரெக்டாக போய் சுவிட்சை போட்டோன்னே உங்களுக்கு சுடுதண்ணி வர மாதிரி உங்களுக்கு வாட்டர் ஹீட்டருமா வச்சுருக்காங்க. என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குங்க இதெல்லாம்?
சார் நம்மக்கிட்ட 3 லிட்டர்லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் அவைலபிளாக இருக்குங்க சார்.
50 லிட்டரா? 15, 15 litre.
15 லிட்டர் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது.
Okay okay ஓகே
இது வந்து 3000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
okay okay. Warranty இருக்குங்க?
10 வருஷம் ஆன்சைட் வாரண்டி இருக்குங்க சார்.
10 வருஷம்.
ஆமாங்க சார், 10 வருஷம் ஆன்சைட் வாரண்டி இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
நம்மக்கிட்ட gold medal brand, international brand இருக்குது. அதே மாதிரி ஹேவல்ஸில் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற பிராண்டும் நம்மக்கிட்ட இருக்குங்க சார்.
ம் Okay okay. இப்போ நீங்கள் வெளியூர்லேருந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்றப்போ ஸோ இந்த மாதிரி தான் பார்சலில் வந்து உங்களுக்கு பக்காவாக பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பார்சல் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. இங்கே பாருங்களேன், நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ லாங் அப்படின்றப்போ எங்கே வரைக்கும் அனுப்பிச்சிருக்கீங்க நீங்கள்?
லக்ஷதீப், அந்தமான் அண்ட் நிக்கோபார் ஐலாண்ட் எல்லாத்துக்குமே நம்ம அமைச்சிருக்கோம் சார்.
அவ்வளோ தூரம் அனுப்பிச்சிருக்காங்க.
ஆமாங்க சார்.
ஸோ பின்னாடி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டாய்லெட்ஸ் இதெல்லாம் வச்சுருக்கீங்க. ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி காஸ்ட் வருதுங்க?
சார் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஜான்சன் பிராண்ட் இருக்குங்க சார்.
ஓகே.
ஜான்சன் இருக்குது, பாரிவேர் இருக்குது, ஆர்ஐகே இன்டர்நேஷ்னல் பிராண்ட் இருக்குது, டோவி அப்படிங்கிற பிராண்ட் இருக்குங்க சார்.
ஆ
இந்த மாதிரி சிங்கிள் ஷூட்டெல்லாம் 3999லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே ஓகே. ஆ 3999.
ஆமாங்க சார்.
ஓகே. இது என்னதுங்க வித்தியாசமாக இருக்குது?
With 10 years onsite warranty sir. அது இம்போர்ட் ஐட்டம்ஸுங்க சார்.
அழகாக இருக்குது. உட்காரலாமா?
ஆமாங்க சார்.
இங்கே பாருங்களேன், ஏதோ ஒரு சேர் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. அழகாக இருக்குது, க்யூட்டாகவும் இருக்குது.
10 இயர்ஸ் உங்களுக்கு இதுக்கு ஆன்சைட் வாரண்டி வந்துடுங்க சார்.
ஓ, இது ஃப்ளக்ஸா?
இது இல்லை, இங்கே சைடில் இது டேங்க்குங்க சார்.
ஓகே, இங்கே தான் இருக்குது டேங்க்கு.
இதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்கும் உங்களோட ரெஸ்ட் ரூம்.
பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குதுங்க.
இதெல்லாம் ஆர்ஐகே பிராண்டுங்க சார், இன்டர்நேஷ்னல் பிராண்ட் இதெல்லாம்.
ம் Okay okay okay. அது இந்தியன் ஸ்டைலும் வச்சுருக்கீங்க.
இந்தியன் இருக்குது, யூரோப்பியன் க்ளோசெட் இருக்குது சார்.
ஓகே
இந்த மாதிரி சிங்கிள் பீஸ் க்ளோசெட் இருக்குது, எல்லாமே இருக்குது நமக்கு.
ஓகே ஓகே. ஸோ இங்கே இருக்கலாம் ஷிங்குங்களா?
வாஷ் பேஷனுங்க சார்.
வாஷ் பேஷன் இது.
ஆமாம், நார்மல் வாஷ் பேஷன் இருக்குது, corner wash basin, table top wash basin, இந்த மாதிரி எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே. ம் ம் ம்
யூரினல் எல்லாமே அவைலபிள் இருக்குது சார்.
ஓகே ஓகே ஓகேங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க வச்சுருக்க ஸ்டாக்கை வந்து நீங்கள் அப்படியே பாருங்கள். பின்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ செக்ஷன்ஸ் வந்து இருக்குன்னு பாருங்கள். இங்கே பின்னாடி, ஸோ மேலேயும் வந்து செக்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே, ஸோ மேலே இருக்குது, இது பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்குது. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு பேக்கிங் செக்ஷனுங்க. ஃபுல்லாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணுறது எல்லாமே இந்த மாதிரி தான் வந்து பக்காவாக பேக் பண்ணி பாக்ஸில் வந்து செக் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இப்போது வெளியூர்களுக்கு போகும்போது டேமேஜ் எல்லாம் இது ஆகாதுங்க?
டேமேஜ் எதுவும் ஆகாதுங்க சார்.
ஓகே, டேமேஜ் ஆகாத மாதிரி தான் அமுச்சு விடுவீங்க.
டேமேஜ் ஆகிற ப்ராடக்ட் நம்ம அனுப்ப மாட்டோம். இந்த மாதிரி பீங்கான் ஐட்டம்ஸ், க்ளோசெட்டு, வாஷ் பேஷனு இந்த மாதிரி நம்ம அனுப்ப மாட்டோம் சார்.
ஓகே. ம் ம் அனுப்ப மாட்டீங்க.
டேங்க்கு டிரான்ஸ்போர்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா டேங்க் வந்துட்டு அதோட சைஸ் பெருசாக இருக்கிறதுனால அது கொரியர் சார்ஜே உங்களுக்கு 3000 to 4000 அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே. ம் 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 ஓகே
அதனால அது கஸ்டமருக்கு லாஸ் ஆகும். ஒரு வேளை நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஓகே. இப்போ நியர்பை இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க அப்படின்னாலும் எடுத்துகிட்டு போயிடலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம். அங்கே நம்ம காந்திபுரம் வரைக்கும் நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம் சார்.
ஓ, அப்போ லோக்கல் காந்திபுரத்துக்கு நீங்கள் ஃப்ரீ டெலிவரி தான்.
கோயம்புத்தூர் லோக்கல் எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருவோம்.
Super super. So பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பைப்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே பிராண்டடு தான்.
ஆமாங்க சார், எல்லாமே பிராண்டட் தான். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பைப் வந்து ஸ்டாக்ஸ் மட்டும்தான்.
ஓகே ஓகே.
நம்ம பைப் வந்து பார்த்திங்கன்னா பிவிசி, யூபிவிசி, சிபிவிசி இந்த மாதிரி பைப்ஸ் எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம்
பைப்ஸ் மட்டும் இல்லாமல் பைப்ஸ் அண்ட் ஃபிட்டிங்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பிவிசி பைப்ஸ் மட்டும்தான்.
ஓகேங்க.
இந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட்லேருந்து நம்ம டெஸ்ட் பண்ணி எடுத்த பைப்புங்க சார்.
ஓகே. ம் ஓகே.
2 டன்னுள்ள வெஹிக்கிளில் 2 டயரும் வந்துட்டு அந்த பைப் மேலே ஏற்றி அதோட குவாலிட்டி நம்ம செக் பண்ணி வாங்கின பைப்ஸ் தான் எல்லாமே.
ம் ம் ஓகே
பைப்புக்கு இந்தியாவில் எந்த இடத்துலையுமே வாரண்டி தர மாட்டாங்க. ஆனால் நம்ம 5 இயர்ஸ் நம்ம வாரண்டி ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓகே. வாரண்டி கொடுக்குறீங்க. எங்கே லீக்கேஜ் அந்த மாதிரி ஆனாலும் கூட நம்ம தாராளமாக க்ளைம் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜோட நமக்கு ப்ளம்பிங் சார்ஜோட நம்மளே பண்ணி கொடுத்துருவாங்க சார்.
ம் Okay okay. So இங்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு சின்டெக்ஸ் டேங்க்ஸ் நிறையாவே வச்சுருக்காங்க. எல்லாமே அந்த ஒயிட் பேஸில் கலர் வச்சுருக்காங்க. ஏன் ஒயிட் பேஸில் வச்சுருக்கீங்க?
சார் ஒயிட் வந்துட்டு உங்களுக்கு ஹீட் ஆகாதுங்க சார்.
ஆமாம்.
மேலே வைக்கும் பொழுது இப்போ பிளாக்கு ப்ளூ அப்படிங்கிற பொழுது நல்லா கொஞ்சம் ஹீட் அப்சர்வ் பண்ணும்.
ம் ம் கண்டிப்பாக
ஒயிட் வந்து உங்களுக்கு ஹீட் அப்சர்வ் ஆகாதுங்க சார்.
ஹீட் ஆகாது.
ஆமாம்
ஓகே ஓகே, அது கரெக்டுங்க. ஒயிட் வந்து எப்பயுமே ஹீட் அப்சர்வ் ஆகாது.
ஆமாம்
ஸோ பின்னாடி எவ்வளோ லிட்டர்லேருந்து வச்சுருக்கீங்க?
சார். நம்ம 500 லிட்டர்லேருந்து 2000 லிட்டர்ஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
ட்ரிபிள் லேயர்லேருந்து நமக்கு 5 லேயர் ஃபோம் டேங்க் வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குங்க சார்.
ம் என்ன காஸ்ட்டுங்க
உங்களுக்கு 4900 ருபீஸ்லேருந்தே 1000 லிட்டர்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க சார்.
ஸ்டார்ட் ஆகுது?
ஆமாம் ஆமாம். 10 இயர்ஸ் to 15 years வரைக்கும் நமக்கு வாரண்டி தராங்க
ஓகேங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டேங்குக்குன்னே ஒரு ஸ்பேஸே வந்து ஒதுக்கி நிறைய ஸ்டாக் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள். அப்போது இவங்க எவ்வளோ பெரிய இடம் வச்சுருக்காங்கன்றதை நீங்கள் பார்த்துங்க. ஒவ்வொரு ஐட்டத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பல்கான ஸ்டாக்கை வந்து ஒதுக்கி அதுக்கு இடத்தையும் ஒதுக்கி வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பேர் ஆர்டர் பண்ணிங்கனாலும் எவ்வளோ கேட்டிங்கனாலும் இவங்களால வந்து கொடுக்க முடியுங்க. ஸோ இதெல்லாம் என்னதுங்க?
சார். இதெல்லாமே சிபிவிசி பைப்ஸோட ஃபிட்டிங்ஸு.
Okay.
CPVC pipes fitting எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் கோல்டு வாட்டருக்கு யூஸ் பண்ணக்கூடிய பைப்ஸ் தான் சிபிவிசி பைப்ஸ்ன்னு சொல்லுவாங்க சார்.
ஆ ஓகே. ம்
நம்மக்கிட்ட ஃபிட்டிங்ஸுமே அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 80 to 85 degree வரைக்கும் தான் அவங்க டெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
ம் ம்
ஆனால் நம்ம வந்து 94.4 டிகிரி வரைக்கும் நம்ம டெஸ்ட் பண்ண பைப் இது.
Okay okay okay. So அப்போ வந்து எவ்வளோ ஹெவியான ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது.
ஆமாங்க சார், தாங்கும்,
இது மெல்ட் ஆகுறது அந்த பிரச்சனை இருக்காதுங்க.
மெல்ட்டே ஆகாதுங்க சார். இது ஃபுல்லாகவே நமக்கு ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது.
ஓகே ஓகே okay okay.
சிபிவிசியோட ஃபிட்டிங்ஸ் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குங்க
சரி, இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வந்து யூபிவிசி பைப்போட ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ என்னென்ன மாடல்ஸ் எல்லாம் இருக்குங்க இதில்?
சார். இது வந்து யூபிவிசி பைப்ஸு. யூபிவிசி பைப்ஸ் வந்து எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்டர், குடி தண்ணீருக்காக யூஸ் பண்ணக்கூடிய பைப்பு தான் நம்ம யூபிவிசின்னு சொல்லுவோம்.
ம் ம்
இது வந்து ஃபுட் கிரேட் மெட்டீரியல் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க சார். இதோட திக்னஸ், இதோட குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க சார்.
ஓகே ஓகே. ம் நல்லா ஹெவியாக இருக்குது, வெயிட் இருக்குது.
ஆமாங்க சார், ஆமாங்க சார். நீங்கள் பார்த்த மாதிரி இது எல்லாமே பல்க் குவான்டிட்டி தான்.
Okay okay.
Fittings மட்டுமே இது பல்க் குவான்டிட்டியில் நம்ம இருக்குது.
ஸோ ஃபேன் வந்து நம்ம சீலிங் ஃபேன் பார்த்தோம். அதேமாரி வந்து உங்களுக்கு டேபிள் ஃபேன், பெடசல் ஃபேன் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வாலில் ஃபிட் பண்ணிக்கலாம். இப்போ ஷாப்பு அந்த மாதிரிக்கெல்லாம் தேவைப்படும். இல்லை வீட்டிலே கூட வந்து நீங்கள் வந்து மாட்டிக்கலாம். இது வந்து கீழே நீங்கள் வச்சுக்கலாம், டேபிளில் இல்லை கீழே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி வந்து இருக்குது. இதுவுமே பிராண்டு தாங்களா?
ஆமாங்க சார், எல்லாமே பிராண்டட் ஐட்டம்ஸ் தான். நம்மக்கிட்ட வந்துட்டு நான் பிராண்டட் எதுவுமே இருக்காது.
ஓகே. வாரண்டி இல்லாமல் எந்த ஐட்டம் கொடுக்க போகிறதில்ல.
எதுவுமே வாரண்டி இல்லாமல் இல்லை, எல்லாமே நம்மக்கிட்ட வாரண்டி இருக்கும்.
ஓகே, வாரண்டியோட தான் இருக்குது.
மேக்ஸிமம் ஆன்சைட் வாரண்டி கவர் ஆயிரும். இந்த மாதிரி ஃபேனுக்குலாம் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் ஆன்சைட் வாரண்டியோட நம்ம தந்துட்டுருக்கோம்.
ஓகே. இது வந்து மோட்ரு செக்ஷனுக்கு வந்து வந்திருக்காங்க.
ஆமாங்க, நம்மக்கிட்ட மோட்டருமே எல்லாமே அவைலபிளாக இருக்குது.
என்னென்ன மோட்டர்லாம் வச்சுருக்கீங்க? ம் ம்
0.5லேருந்து 1.5 HP வரைக்கும் நமக்கு மோட்டார்ஸ் இருக்குங்க sir.
Okay okay
mono block, அதே மாதிரி ஓப்பன் வெல் அப்படிங்கிற மோட்டார்ஸும் நம்மக்கிட்ட இருக்குங்க sir.
okay okay okay.
With 5 years வாரண்டியோட வரும்
ஸோ நீங்கள் ஏதாவது புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, இல்லை புதுசாக ஏதாவது ஷாப் ரெனோவேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா தாராளமாக பார்த்தீங்கன்னா வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்பிளேல இருக்கிற நம்பர் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஹோல்சேல் ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் உங்களுக்கு வந்து ரெடி ஸ்டாக் வச்சுருக்காங்க, வாங்கிக்கலாம். நம்மளுடைய ஷாப் எங்கே இருக்குங்க இது?
சார். நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பாலக்காடு ரோட்டில் வேலந்தாவளம் அப்படிங்கிற பிளேஸில் தான் லொக்கேட் ஆயிருக்குங்க சார்.
ஓகே. ஸோ டேரெக்டாக வாங்க. நீங்கள் கார் பார்க்கிங்லேருந்து எல்லா வசதியும் இருக்குது, நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இல்லை ஏதாவது டவுட்டாக இருக்குது அப்படின்னாலும் வீடியோ கால் பண்ணலாமா?
ஆ சார், வீடியோ கால் பண்ணி நாங்கள் ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு அமுச்சு கொடுத்துருவோம்.
அனுப்பிடுவீங்க. ஸோ அதிலே ப்ரைஸ் லிஸ்ட்லேருந்து எல்லாமே அனுப்பிடுவீங்க.
மேக்ஸிமம் ஃபோட்டோஸ். ஆமாங்க சார், நம்ம கொட்டேஷன் கொடுக்கும் பொழுதே product, rate, discount, overall price எவ்வளோ வருது அந்த மாதிரி உங்களுக்கு வித் பிராண்டோட மென்ஷன் பண்ணி நம்ம கொடுத்துருவோம்.
okay. ம் okay ஓகே ஓகேங்க.
ஃபோட்டோஸ் வேணும் அப்படின்னாலுமே நாங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து உங்களுக்கு கிளியராக எடுத்து அனுப்பிச்சி கொடுத்துருவோங்க சார்.
கண்டிப்பாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் கீழே டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஷாப்போட அட்ரஸ், நம்பர், லொக்கேஷன்லாம் கொடுத்துருக்கு, செக் பண்ணி பாருங்கள். ஸோ என்னோட மீட் பண்ணது Tamil Vlogger. பை.